சிப்பி காளான் தண்ணி குழம்பு ரெசிபி கறி குழம்பு டேஸ்ட்டில் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குழம்பு பண்ணுறதுக்கு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு அன்னாச்சி பூ, 2 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டளவு பட்டை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துட்டு இதெல்லாம் பொரிஞ்சதும் 1 கப் அளவு வெங்காயம், 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வெங்காயம் வதக்கி விட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். எண்ணெயில் தக்காளி அரைச்சி சேர்த்துருக்கேன். 4 மீடியம் சைஸ் அளவில் தக்காளி எடுத்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததும் இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மூடி போட்டு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இது கூட ஃப்ரெஷ்ஷான உரிச்ச பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் முளை கட்டி சேர்த்துக்கிறேன். பட்டாணி ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருந்த ஒரு பாக்கெட் அளவு சிப்பி காளான் சேர்த்துக்கிறேன். காளான் சேர்த்ததும் ஒரு முறை நல்லா காளானை கலந்து விட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு நிறைய தெரியும். இது குக்காக குக்காக கொஞ்சமாக சுருங்கி வந்துடும். அதே சமயம் காளான் வேகும்போது காளானில் நம்ம தண்ணி சேர்க்காமே இந்த அளவுக்கு தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம இது கூட மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கறி குழம்பு ஃப்ளேவருக்காக அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 2 டீஸ்பூன் அளவு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம காளான்லேருந்தே தண்ணி நல்லா விட்டு வந்திருக்கு. குழம்பு வைக்கிறதுக்கு சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு 1.5 கிளாஸ் அளவில் தண்ணி சேர்த்துருக்கேன். காளான் தண்ணி குழம்புனால நான் கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தண்ணி இவ்வளோ வேண்டாம்னா நீங்கள் கொஞ்சமாக குறைச்சிக்கலாம் தண்ணியை. கலந்து விட்டதும் மூடி போட்டு 3 to 4 minutes high ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடும். காளானை ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது, சீக்கிரமாகவே காளான் குக் ஆயிரும். ரொம்ப நேரம் குக் பண்ணிங்கன்னா அது லப்பர் மாதிரி இருக்கும். சிப்பி காளான் குழம்பு கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அப்படியே சிக்கன் குழம்பு சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி இலைகள் தூவிக்கோங்க. அவ்வளோதான், கறி குழம்பு சுவையில் சூப்பரான காளான் குழம்பு ரெடி பண்ணியாச்சு.